இப்போ இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது நல்லா சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா தொண்டைக்கு இதமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் அரிசி, ரெண்டு வரமிளகாய். இது எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு வெந்தயம் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பத்து பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கினது ரெண்டு தக்காளி, உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்ச மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து எண்ணெயில் லேசாக வதக்கிட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பரான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி.